யானை போர்.
குன்றேறி யானைப்போர் கண்டற்றால் தன்கைத் தொன்று உண்டாகச் செய்வான் வினை. தாத்தா, இந்த Thirukkural ஐ நீங்கள் சொல்லி தந்தாதான் எனக்கு புரியும். இப்போ சொல்கிறீங்களா?
சரவணா, ஒரு சின்ன கதை மூலயமா உனக்கு இந்த Thirukkural ஓட அர்த்தம் என்னன்னு சொல்கிறேன். உனக்கு ஈஸியாக புரிஞ்சுக்க முடியும். ஒரு உயரமான மலை மேலே ஏறி நின்றுட்டு நம்ம யானையோட சண்டையை பார்க்குறது நமக்கு சேஃப்டியான விஷயமா இருக்கும். யானை சண்டை பார்க்கறதுக்கு ரொம்ப விறுவிறுப்பாக இருந்தாலும் பக்கத்தில் நின்று பார்க்க முடியாது, எந்நேரமும் பயந்துக்கிட்டே இருக்கணும். நம்ம பத்திரமா இருக்கணும் இல்லையா?
ஆமாம் தாத்தா, ரொம்ப பயமாக தான் இருக்கும்.
அதுபோல தான் நம்ம கையில் போதுமான அளவுக்கு பணமோ பொருளோ கருவி ஏதாவது வச்சுக்கிட்டு தான் நம்ம வேலையை தொடங்கணும். அப்போ தான் பதட்டப்படாமல் நம்ம யானை சண்டையை வேடிக்கை பார்க்குற மாதிரி இருக்கும். ஒருவேளை தொடங்கின பிறகு பணத்தை பற்றி யோசிக்கலாம் அப்படின்னு நினச்சோன்னா பக்கத்தில் இருந்துக்கிட்டு யானை சண்டையை வேடிக்கை பார்க்குற மாதிரி இருக்கும். அது ரொம்ப அடி பலமாக இருக்கும்.
நல்ல கதை தாத்தா. கையில் போதுமான பொருள் வச்சுக்கிட்டு தான் நம்ம எந்த வேலையும் ஆரம்பிக்கணும். நான் இப்போவே போய் உண்டியலில் காசு சேர்த்து வைக்கிறேன். அப்போ தான் நம்ம அத்தையை பார்க்க அமெரிக்காவுக்கு போக முடியும்.
<laughs> உண்டியல்ல காசு சேர்த்து வச்சு விமான பயணமா?
ஆனாலும் பேரனுக்கு சேமிப்பு, திட்டமிடல் இரண்டின் முக்கியத்துவமும் புரிந்தது அவருக்கு மகிழ்ச்சி தந்தது.
ம். <laughs>
குன்றேறி யானைப்போர் கண்டற்றால் தன்கைத்தொன்று உண்டாகச் செய்வான் வினை. அதிகாரம் பொருள் செயல்வகை. குறள் எண் எழுநூற்றி ஐம்பத்தி எட்டு. பொருட்பால் கூலியல்.